சரி, முதல்ல கந்த சஷ்டி என்னைக்கு வருது, எத்தனை நாள் இந்த விரதம் இருக்கணும், இதனுடைய பலன் என்ன, இதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பாத்துருவோமா? இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு துவங்குகிறது மகா கந்த சஷ்டி. பிரதமை இருபத்தி ஓராம் தேதி மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு துவங்கி இருபத்தி இரண்டு பத்து மாலை ஏழு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் நமக்கு அமைந்திருக்கிறது. அதனால இருபத்தி இரண்டாம் தேதி காலை தான் நமக்கு மகா கந்த சஷ்டி அப்படிங்கிறது துவங்க ஆரம்பிக்கிறது. ஆக இருபத்தி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு மகா கந்தசஷ்டி விரதம் துவங்கி இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த சஷ்டி விரதமானது நமக்கு நடைபெற இருக்கிறது. கந்த சஷ்டி விரதமானது மொத்தம் ஏழு நாட்கள். இதை நான் பல ஆண்டுகளாக தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் இதை மிக அழகாக உலக மக்களுக்கு தெரிவித்தார். அவர்